அந்த மலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே வந்து ஃபுல்லாக காஞ்சி போய் தான் இருக்குது. இங்கே வந்து அடிக்கடி காட்டு தீ வந்து இப்போ உருவாகும். மக்களே, இங்கே ஒரு பேர் பார்ட்ஸ் கடை இருக்கும், கடை மூடி இருக்குது. மக்களே, உடலை மக்களே, ஃபைல் வாங்கி வச்சுட்டு பேரிகார்டு ஓப்பன் பண்ணி முன்னாடி ஓரம் கட்டிட்டு வரணுமா அவருக்கு. 400 ரூபா மக்களே. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி தமிழ்நாடு ஹோட்டலில் வந்து நிப்பாட்டினேன். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஓகே, டைம் ஆகிடுச்சு, வாங்க அங்கேருந்து கிளம்பலாம். கொஞ்சம் மல்லிகை பொருள் மட்டும் வாங்க வேண்டியது இருக்குது, அதை மட்டும் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. ஏன்னா இன்னும் ரொம்ப தூரம் ஓட்ட வேண்டியது இருக்குது. தெலுங்கானாவில் இருக்கோம். அடுத்த ஸ்டேட்டு மகாராஷ்டிரா உள்ளே போனோன்னே பெரும் பிரச்சனை இருக்குது. பார்டர் கிராசிங்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. சரி ரைட்டு, போயிட்டு மல்லிகை பொருள் வாங்கிட்டு கிளம்பலாம் வாங்க. வேறு மக்களே, என்கிட்டயும் கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இப்போது வந்து தூக்கி போட வேண்டியதாக போயிடுச்சு. அந்த ஐட்டம் எல்லாமே எக்ஸ்பீரி ஆகி போச்சு மக்களே, போயிட்டு வேறு வாங்கிக்கலாம். நமக்கு அப்படியே மிளகாத்தூள் எல்லாம் வேணும்.
சொல்லுங்கள்.
மிளகாத்தூள், மல்லித்தூள், பருப்பு
மொத்த மளிகை ஜாமான் வாங்கணுமா?
எல்லாமே தான் வாங்கணும்.
அண்ணா, இது எவ்வளோண்ணா அது கேஜி?
மக்களே, ஓரளவுக்கு தேவையான மல்லிகை பொருள் வாங்கியாச்சு. இது இருக்கிறத வச்சு சமாளிச்சுட்டு போயிட்டு லோடு ஏற்றிட்டு வந்துடணும். சரி வாங்க கிளம்பலாம். மக்களே, வண்டியில் இந்த சின்ன பலூன் வேறு ஓட்ட போட்டுச்சாங்காட்டியும் வேக்கம் சீக்கிரமாக இறங்குது. வெயில் ஆனால் பட்டையை கலப்புது. நம்ம கூட வந்த ரெண்டு வண்டியில் ஒரு வண்டி மட்டும்தான் நம்ம இப்போ என் கூட வருது. இன்னொருத்தர் வந்து முன்னாடியே நான் போயிட்டுருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி போய் கிளம்பிட்டாரு. சரி, இப்போ நம்மளும் எடுத்துகிட்டு கிளம்புறோம். மக்களே, நாக்பூர் இன்னும் 306, அடிலாபாத் 112 கிலோமீட்ரு. அடிலாபாத் தான் பார்ட்ரு. இன்னும் 112 கிலோமீட்ரு இருக்குது.
ரைட்டு, பார்டர் கிராசிங்லாம் இருக்குது. எப்படி இருக்குது சொல்லிட்டு நம்ம Video எப்படி இருந்து சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். 385. அனல் காற்று பயங்கரமாக வீசுது மக்களே. வெளியேந்து வர்றதே அனல் காற்று அந்த அளவுக்கு அடிக்குது. கொஞ்சம் பெரிய பெரிய மரம் மட்டும்தான் மக்களே பச்சையாக இருக்குது, மீதி எல்லாம் காஞ்சி போயிருக்கு. அந்த மலையெல்லாம் பாருங்களேன், அப்படியே வந்து ஃபுல்லாக காஞ்சி போய் தான் இருக்குது. இங்கே வந்து அடிக்கடி காட்டு தீ வந்து உருவாகும். அப்படியே மலைகள்லாம் பற்றிக்கிட்டு எரியும். வேற எவ்வளோ பெரிய ஏரியில் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது கீழே. கீழே காடு ஏறிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் லோடு வண்டி மெதுவாக ஏறும். கீழே இறங்குற வண்டி இந்த வடக்கு நண்பர்கள் எல்லாம் வேகமாக வர்றது.
தாறு வாசனை அப்படி அடிக்குது நண்பர்களே. குரங்குங்களா இருக்கா, தண்ணிக்கு என்ன பண்ணுதுலங்களாம் கஷ்டம். ஒரு 5 மணி கரெக்டாக வந்து இதுக்கு மேலே வந்து RTO நிற்க ஆரம்பிச்சிடுவாங்க. கரெக்டாக அந்த மேடு ஏறுற இடத்துல. அப்படின்னா தானே எல்லா வண்டியும் மெதுவாக வரும். அப்படியே வண்டி மறிச்சிக்கிறது. நல்லா ஏறிக்கிட்டு இருந்தால் நம்ம ரெண்டு பேரையும் கரெக்டாக இந்த கார்னரில் வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க. மக்களே, இங்கே ஒரு பேர் பார்ட்ஸ் கடை இருக்கும். கடை மூடி இருக்குது. இருந்ததுன்னா அந்த சின்ன பலூன் எவ்வளோன்னு கேட்டு வாங்கி போடுறா அப்படின்னா போட்டிருக்கலாம். வேக்கம் வேறு போய்கிட்டே இருக்கா. வண்டி எங்கன்னா நிப்பாட்டினோன்னா சல்லுன்னு இறங்கிடும். சரி வாங்க, அடுத்து எதனா இருந்தால் பார்க்கலாம். மக்களே உடலை மக்களே, எம்டின்னு சொல்லி பார்த்தேன் எவ்வளவோ உடலை லஞ்சத்தில் பொழுத்து போனதுங்க. ஃபைல் வாங்கி வச்சுட்டு பேரிகார்டு ஓப்பன் பண்ணி முன்னாடி ஓரம் கட்டிட்டு வரணுமா அவருக்கு. ஃபைல் அசிங்க அசிங்கமாக வருது. வேறு மக்களே 400 ரூபா மக்களே. தெலுங்கானால அடியில்
நல்ல நல்ல பேப்பர்.
தெலுங்கானா RTOல பாருங்கள். இப்போ கையில் சீல் வாங்கிட்டு போகிறோம். இவர்கிட்ட போய் அந்த சீலை கட்டினா ஒரு ஃபைலை கொடுப்பான் அவன். தான் திருடனுங்களா இருக்கிறானுவ. மக்களே ஃபைல் வாங்கிட்டோம் மக்களே. தோவர் ஒரு வண்டி விடுறது கிடையாது, எல்லா வண்டியும் மடக்கிறது. இப்படியும் ஒரு பொழப்பு தான்.
கவர்மெண்ட்ல இருந்தே காசு வாங்க சொல்லி சொன்னாங்கன்னு சொல்கிற மாதிரி அவ்வளோ மிரட்டி கேட்குறானு, காசு கொடுன்னு, 400 கொடு 500 கொடுன்னு. எந்த கவர்மெண்ட்ல காசு வாங்க லஞ்சம் வாங்க சொன்னாங்களோ தெரில. ஆனால் தெலுங்கானா கவர்மெண்ட்ல பக்காவாக வாங்குறாங்க எல்லா ஸ்டேட்லேயும் சரி. வழியில் நின்று காரு, ஒரு கார் வச்சுக்கிறது கேட்டான RTO அதெல்லாம் இப்போ அப்புறம் கடுப்பாகி போகுது மக்களை. என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒரு திட்டவும் முடியல அவனுல. என்னைக்காவது ஒரு நாள் எங்கேயாவது வகையாக மாட்டுவானு, அன்னைக்கு செய்வாங்க உட்காந்து பார்ப்போம். அது அந்த நாளுக்கு தான் காத்துருக்கணும், காத்துக்கிட்டு இருக்கிற. அடுத்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மகாராஷ்டிரா பார்டர் வந்துடும். தலைவருக்கு 500 ரூபா மொழி வைக்கணும். அவருக்கு MT வண்டியாக இருந்தாலும் சரி, லோடு வண்டியாக இருந்தாலும் சரி, அவர் குத்துட்டு போய் தான் ஆகணும்.